நடுவானில் முப்பத்தி ஐந்தாயிரம் அடி உயர விமான பயணத்தின் போது பிறந்த ஆண் குழந்தைக்கு பரிசாக இலவசமாக ஆயுட்காலம் முழுவதும் JET AIRWAYS விமானத்தில் பறப்பதற்கான பாஸ் வழங்கி அசத்தி இருக்கிறது JET AIRWAYS நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருக்கும் போது நடந்த முதல் பிரசவம் என்பதால் இதை மகிழ்ச்சிகரமான பரிசு என்று அறிவித்திருக்கிறது JET AIRWAYS நிறுவனம். SOUDI ARABIA வில் உள்ள டமாம் நகரில் இருந்து ஜூன் பதினெட்டாம் தேதி கொச்சிக்கு Jet Airways Boeing seven three seven விமானம் நூற்றி அறுபத்தி இரண்டு பயணிகளுடன் கிளம்பியிருக்கிறது. இந்த JET AIRWAYS போயிங் விமானத்தில் நிறைமாத கர்ப்பிணியாக பெண் ஒருவரும் பயணம் செய்திருக்கிறார். விமானம் முப்பத்தி ஐந்தாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது கர்ப்பிணி பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டிருக்கிறது. விமானத்தில் விமான பணிப்பெண்களும் விமானத்தில் பயணம் செய்த கேரளாவை சேர்ந்த செவிலியர் வில்சனும் பிரசவம் பார்க்க கர்ப்பிணி பெண்ணுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. உடனே இந்த செய்தியை விமான கட்டுப்பாட்டு அறைக்கு தெரிவிக்க விமானம் மும்பையில் தரையிறங்க அனுமதித்திருக்கிறார்கள். தற்போது தாயும் சேயும் மும்பை விமான நிலைய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இருவரும் நலம் என்று அறிவித்திருக்கிறது JET AIRWAYS நிறுவனம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.